அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை வந்து பார்க்க போகிறோம். இந்த பகுதியில் வந்து நிறைய முத்திரைகள் வந்து பார்க்க போகிறோம். அதனால கொஞ்சம் நம்ம நல்லா கவனிச்சுக்கலாம். இப்போ ஒன்றும் இல்லை, நம்மளோட உடலில் வந்து பஞ்சபூதங்கள் வந்து எல்லாமே இருக்குது. நம்ம சிறு வயதில் வந்து படிச்சிருப்போம், பாடத்தில் தமிழ் பாடத்தில் படிச்சிருப்போம் இல்லையா? நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இருக்குது. அது வந்து நம்ம விரல்களே வந்து இருக்குது. ஒவ்வொரு பூதம் பஞ்சபூதனா பஞ்சனா அஞ்சு, பூதங்கள்னா இது ஓகேவா? ஐம்பெரும் பூதங்கள் இருக்குது. இந்த ஒவ்வொரு பூதத்துக்கும் வந்து ஒரு ஒரு முத்திரை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கைகளில் வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். ஏற்கனவே மற்ற பகுதியில் சொல்லியிருப்போம், இருந்தாலும் புதுசாக இப்போ தான் இந்த வந்து பகுதியை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்காக வந்து நான் ரிப்பீட் பண்ணுறேன். ஒன்றும் இல்லை, இது வந்து நிலம். இந்த மோதிர விரல்ல இருந்து நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். இது வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதே மாதிரி இந்த கைகள்லையுமே வந்து இருக்குது. ஓகே, இன்னொரு முறை வந்து சொல்லிடுறேன். நடு மோதிர விரல்ல தான், ஏன்னா நம்ம இந்த கரெக்டாக வந்து அந்த ஆர்டர் வந்து கரெக்டாக தெரிஞ்சிட்டோம்னா அது அப்படியே வந்து வந்துடும். இப்போ அந்த மோதிர விரல்ல ஆரம்பிக்கலாம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். ஓகேங்களா? இப்போ ஒவ்வொரு இதுக்குமே வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ வந்து எல்லாத்துக்குமே வந்து இந்த நெருப்பை வச்சு தான் என்ன பண்ண போகிறோம். அதாவது வந்து இந்த கட்டை விரலை வச்சு நம்ம பண்ண போகிறோம். சரிங்களா? அதனால் வந்து இந்த பூதம் வந்து இதாகிடும். இப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ஆள்காட்டி விரலை வந்து ஆரம்பிக்கலாம். அதாவது வந்து இது என்ன சொன்னேன்னா காற்று சொன்னேன். காற்றுக்கு வந்து நம்ம வந்து சான்ஸ்கிரிட்ல எப்படி சொல்கிறாங்கன்னா வாயு வந்து நம்ம சொல்கிறோம். அதை வந்து எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆள்காட்டி விரலை மட்டும் மடக்கிட்டு அது மேலே வந்து இந்த கட்டை விரலை வச்சு அழுத்த போகிறோம். சில முத்திரைகள்லாம் பார்த்தா வந்து இப்படி வைப்போம். இப்படி வச்சிங்கன்னா சின் முத்திரை இந்த இதில் வந்து ரெண்டு மூணு அந்த லாஸ்ட்டில் வந்து சேர்றது வந்து இதுபடியே சின் முத்திரை இப்படி திருப்பி நம்ம வைப்போம். நம்ம வந்து தியானம் பண்ணும் போதெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி மூச்சு பயிற்சி செய்யும் போது பண்ணுவோம். அது இல்லாமல் அதுக்கு அந்த மடக்கிட்டு அதுக்கு மேலே வந்து இதை பண்ண போகணும். இது எதுக்காக இந்த மாதிரி மடக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ரஸ் பண்ணுறது, கம்மி பண்ண போகிறோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம உடலில் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து அதிகமான வந்து காற்றுக்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதாவது என்னன்னா கேஸ்ட்ரிக் ட்ரபிள்னு சொல்கிறோம் இல்லையா, வயிறு வந்து உபசனமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இதை தாராளமாக வந்து செய்யலாம். அதே மாதிரி மூட்டு வலி இருக்கவங்களும் வந்து கண்டிப்பாக வந்து இதை செய்யலாம். ஏன்னா வந்து எக்ஸ்ட்ரா அந்த காற்றில் வந்து நல்லா வந்து கெட்ட காற்றை வந்து வெளியேற்றிடும். அதுக்காக வந்து இதை பண்ணுறோம். இது பேர் வந்து வாயு முத்ரா. அதே மாதிரி ரெண்டு கையிலையுமே வச்சுக்கலாம். இப்படி வச்சு அழுத்த போகிறோம். வாயு முத்ரா அப்படியே திருப்பிட்டு நம்ம வந்து இப்படி வைக்க போகிறோம். எல்லாமே வந்து சில வினாடிகளை வச்சுருக்கலாம். தளர்த்திக்கலாம். இப்போது நம்ம அடுத்தது போயிடலாம். இங்கே வந்து வாயு முடிச்சிட்டோம். அப்போ நம்ம இது என்ன சொன்னோம் வந்து ஆகாயம் சொன்னோம். ஆகாயத்தை அதே மாதிரி வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இதுக்கு வந்து இதை வந்து இப்படி வைக்க போகிறோம். ரெண்டு நுனியை வந்து சேர்க்க போகிறோம். நடு விரலோட நுனியும் அந்த கெட்ட விரலோட நுனியும் வந்து வந்து சேர்க்க போகிறோம். ரெண்டு விரல்களையுமே வச்சுக்கலாம். இது பேர் வந்து Shunya mudra. அதாவது இது எதுக்கான பலன் வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு செஞ்சிடலாம். அப்படியே வந்து இப்படி வைக்கலாம்.
தளர்த்திக்கலாம். இது வந்து எதுக்காக பண்ணுறோன்னா ஆகாயம், அதாவது ஸ்பேஸ்ன்னு சொல்கிறாங்க. அதிகமான இது ஸ்பேஸ் அதிகமாக நம்ம உடலில் இருக்கிறத வந்து அது வந்து வெளியேற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் வந்து நமக்கு இப்போ காதுகள் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல, சில பேருக்கு வந்து காது வந்து கொஞ்சம் கம்மியாக கேட்குற மாதிரி இருக்கும், அது வந்து சரியாக புரியாது. அவங்களுக்குலாம் வந்து இது தாராளமாக வந்து செய்யலாம். Shunya mudra, இது வந்து Shunya mudra காதுகளுக்கு வந்து ரொம்பவே நல்லது. இப்போது நம்ம அடுத்தது பார்க்கலாம். அதாவது வந்து நிலம் சொன்னோம். நிலம் வந்து நம்மளோட சமஸ்கிருதத்தில் எப்படி சொல்கிறோம்னா பிருத்திவி சொல்கிறோம். இப்போ வந்து காற்றுக்கு எப்படி வந்து நம்ம வாயுவை சொல்கிறோம், அது மாதிரி வந்து நிலத்துக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா பிருத்திவின்னு சொல்கிறோம். அப்போ வந்து மோதிர விரல், இந்த மோதிர விரலையும் இந்த கட்டை விரலோட நுனியும் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இதுலேயுமே வந்து நிறைய முத்திரைகள் இருக்குது, நான் சொல்கிறேன். இன்னும் சேர்த்து வைக்க போகிறோம். அந்த மோதிர விரல் நுனியும் கட்டை விரல் நுனியும் சேர்த்து இப்படி வைக்க போகிறோம். இது வந்து Prithvi Mudra. அப்படியே வந்து திருப்பிட்டு நம்ம வண்டியில் வைக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இந்த Prithvi Mudra எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து முகம் வந்து நல்லாவே பொலிவு பெறும். அதாவது பிளட் சர்க்குலேஷன், அந்த ரத்த ஓட்டம் அதிகமாகவே நல்லாவே வந்து நம்மளுக்கு போகும். முகத்தில் வந்து நல்ல ஒரு பொலிவு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து பெண்கள் வந்து இதை செஞ்சே ஆகணும். இது எதுக்காக முகப்பொலிவுக்காக மட்டும் நான் சொல்லலை, பெண்களுக்கு வந்து உள்ள அந்த உடல் உறுப்புகள் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையுமே ஒரு நாள் மாறிட்டே வருது இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து இந்த Prithvi முத்திரையை செய்யும் போது அவங்களுக்கு ரொம்பவே வந்து நல்ல பலன்களை வந்து தரும். இப்போது அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம என்ன சொன்னோம், நீர் சொன்னோம். நீர் வந்து நம்ம என்ன சொல்லுவாங்க சமஸ்கிருதத்தில் ஜலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதை வந்து வருணையும் சொல்கிறோம். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம், வருணன்னா வருண பகவான் வந்து மழை பொழிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் இது வருண. அதை வந்து இப்போது சுண்டு விரல நுனியையும் கட்டை விரல நுனியும் சேர்த்து வைக்க போகிறோம். இது வந்து Varuna Mudra. அப்படியே திருப்பிட்டு இப்படி வைக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இது எதுக்காக வைக்கிறோம் வருண முத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது உங்களுக்கு அதிலே தெரிஞ்ச நீர் இருக்கிறது இல்லையா. இப்போ நம்ம உடல்ல வந்து நம்ம என்ன பார்த்தீங்கன்னா, இந்த சில பேருக்கு வந்து சொல்கிறாங்களே, அந்த ரொம்ப வந்து உடல் இதெல்லாம் வந்து காஞ்சிடும்னு சொல்லுவாங்க. ஸ்கின் வந்து ரொம்ப வந்து ட்ரை ஆகிடும், மாய்ஸ்சரைசிங்கே இருக்காது. அதாவது அவங்களுக்கு வந்து ஈரப்பதத்தை வந்து நல்லாவே கொடுக்கும். உடல்ல வந்து இருக்கிற உடல்ல வந்து ரொம்ப உஷ்ணமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஈரப்பதத்தோடு கொடுக்கும். இப்போ தலைகளில் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வந்து ஈர அதிகமாக இல்லாதனால வந்து ட்ரையாக இருக்கிறதுனால என்ன ஆகும், முடி வந்து உதிருது. அதனால வந்து இந்த வருண முத்திரைகள் வச்சுருந்தாங்கன்னா உங்கள் உடலுக்கு வந்துமே ரொம்பவே நல்லது, ஈரப்பதத்தை வந்து கொடுக்கும். சரிங்களா? இது வந்து வருண முத்திரை. இப்போ அப்படியே வந்து நான் வந்து உங்களுக்கு ரீகால் பண்ணுறேன், என்னென்ன முத்திரைகள் என்னென்ன வரல என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நான் அப்படி சொல்லிடுறேன். பலன்கள் எல்லாமே சேர்த்து சொல்லிவிட்டேன். இப்போ தனியாக வெறுமே முத்திரை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் சில வினாடிகள் தான் இருந்தோம். எப்பயுமே இருக்கிற மாதிரி ஒவ்வொரு முத்திரைகளும் வந்து 15 நிமிடங்கள் கண்டிப்பாக வந்து செஞ்சே ஆகணும். டெய்லி செஞ்சுட்டே வாங்க. ஓகே, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டோம்னா இந்த ஆள்காட்டி விரலில் வந்து வாயு முத்திரை.
வாயு முத்திரை கட்டை விரலை அழுத்திட்டு நம்ம இப்படி வைக்கிறோம். வாயு முத்திரை கை இப்படி திருப்பிட்டு வைக்கிறோம். சரிங்களா? தளர்த்திக்கலாம். அடுத்தது வந்து இப்படி தள்ளி இப்படி வைக்கணும். இது வந்து Shunya mudra. அப்படியே திருப்பி வைக்கிறோம். தளர்த்திக்கலாம். இப்போ அடுத்தது வந்து மோதிர விரலில் வைக்க போகிறோம். மோதிர விரலோட நுனியும் கட்டை விரல் நுனியும் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். இது வந்து Prithvi Mudra. தளர்த்திக்கலாம். இப்போ அடுத்தது வந்து சுண்டு விரல். இது வந்து Varuna Mudra. சுண்டு விரல் நுனியும் கட்டை விரல் நுனியும் வந்து சேர்த்து வைக்க போகிறோம். Varuna Mudra. தளர்த்திக்கலாம். இது மாதிரி வந்து இந்த பஞ்சபூதத்துக்குரிய வந்து முத்திரைகள் நம்ம செய்யும் போது என்ன ஆகும்னா, எல்லா அந்த ஐந்து இதுங்க ஐம்பெரும் புலன்கள் வந்து எல்லாமே வந்து பூதங்கள் வந்து என்ன ஆகும், கரெக்டான சமநிலையில் இருக்கும். எல்லாமே ஒன்று மேலே ஒன்று கீழெல்லாம் இருந்துச்சுனாலே பிரச்சனை தான் வரும். எல்லாமே சமநிலையில் வந்து இருந்தால் தான் வந்து உடலுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ அதனால வந்து இந்த முத்திரைகளை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.